Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக குடல் குழம்பும் இட்லியும் செஞ்சேங்க. சுட சுட இட்லியும் குடல் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து சேலத்து ஸ்பெஷல் குழம்பு. இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். ஏன்னா இதில் ரத்தம் கலந்து தான் செய்வாங்க. நான் மதியத்துக்கும் இதே குழம்பு வச்சுக்கிட்டேங்க. சாதம் மட்டும் மதியானத்துக்கு செஞ்சிட்டேன். ரசமும் இந்த குழம்பு சாதம் அவ்வளோதான் மதியானத்துக்கு. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இட்லி சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நான் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு பச்சையாக அரைச்சிக்கணுங்க. இது வந்து சேலத்து ஸ்பெஷல் மசாலா. இது நாங்கள் வந்து சீரகம் சேர்த்துறது இல்லைங்க. இது சீரகம் போடாமல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். பட்டை, அதாவது சீரகம் போட்டு உடம்புக்கு நல்லது தான். ஆனால் வந்து அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இது வந்து ரியல் டேஸ்ட் கொடுக்கும். நம் மட்டன் குழம்புனாவே ஒரு ரியல் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் சொன்னேன், சீரகம் நம்ம ரசத்தில் எப்படியும் ஆஸ் யூஷுவல் போட்டுட்டு தானே செய்கிறோம். எனக்கு ஏனோ உடன்பாடு இல்லை. இந்த சிக்கன் குழம்பாகட்டும் மட்டன் குழம்பாகட்டும் சீரகம் சேர்த்துறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த காலத்துலலாம் சீரகம் யாரும் சேர்த்துனது இல்லைங்க. இப்போ தான் எல்லாருமே சீரகம் வந்து வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க செய்கிறத பார்த்து சீரகம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க. இது உண்மை தான், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் கொழுப்பு கொஞ்சம் இருந்ததுங்க, அதுலேயே கொஞ்சம் கொழுப்பு ஒரு 100 கிராம் அளவு கொழுப்பு சேர்த்தி கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப கொழுப்புனா ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து நான் கொழுப்பு ரொம்ப தனியாகவே எடுத்து சாப்பிடுவேன். அது உடலுக்கு நல்லது இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடற்பயிற்சி செஞ்சிட்டா போகுது. நான் இன்றைக்கி நாளைக்கு காலையில் நான் உடற்பயிற்சி செய்யத்தான் போகிறேங்க. ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா நம்ம கேலரியை பேர்ன் பண்ணோம். அதனால் நான் கொஞ்சம் ஹெவியாக இன்றைக்கி இந்த சிக்கன் சாரி குடல் குழம்புல இருக்கிற கொழுப்பு சாப்பிட்டதுனால கண்டிப்பாக நாளைக்கு நான் எக்ஸசைஸ் செய்யத்தான் போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் உடம்பு லைட்டாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிட்டுட்டு மறுநாள் கொஞ்சம் உடம்பே அப்படியே பாரமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலுமே கொஞ்சம் ஹெவியான இப்போ இந்த மாதிரி கொழுப்பு சம்மந்தப்பட்ட பொருள்கள் சாப்பிட்டா கொஞ்சம் எக்ஸசைஸோ வாக்கிங்கு போயே ஆகணுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கலந்துட்டேங்க. வாஷ் பண்ண தண்ணி தாங்க இது. வாஷ் பண்ணி போட்டது, தண்ணியை ஆட் பண்ணல. இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. பச்சை மிளகா ஒரு 3-4 போடணும். இது பச்சை மிளகா தாங்க இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஏன்னா இது வந்து பச்சை மிளகாலேயே செய்வாங்க. நிறைய பச்சை மிளகா 10-15 பச்சை மிளகா போடுவாங்க. இப்போ நான் குக்கருக்கு மாற்றிட்டேங்க. ஏன்னா அது நல்லா வேகணும், அதனால குக்கருக்கு மாற்றிட்டேன். இதுதாங்க ரத்தம். இந்த ரத்தத்தை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணுங்க ரெடியாக. கடைசியில் அதில் ஆட் பண்ணுறதுக்கு இந்த ஜார் வந்து நான் வாஷ் பண்ணலை. கொத்தமல்லி அதாவது எல்லாமே மசாலாலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதனால் எதுக்கு வாஷ் பண்ணணும் திரும்பின்னு சொல்லி அதிலே தேங்காவும் மிளகு கசகசா போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த குழம்புக்கு இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம ரத்தத்தை அதில் சேர்த்திடலாம். ரத்தத்தை சேர்த்தி நம்ம அதுவும் சேர்ந்து நல்லா வேகணும். ரத்தமும் குழம்பும் சேர்த்து வேகணும். குக்கரில் இறக்கி வச்சுட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக தான் ரத்தம் சேர்த்தி நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த குழம்பு. இதே மாதிரி மெத்தட் செஞ்சு பாருங்களேன். நான் வந்து எல்லோருடைய வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே அட்வர்டைஸ்மெண்ட்டோடு பார்ப்பேன். ஆனால் நேற்று தான் என்ன பண்ணேன், என்ன அட்வர்டைஸ்மெண்ட் ரொம்ப நேரம் ஓடுதேன்னு சொல்லிட்டு நேற்று மட்டும்தாங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்காம ஒரு எனக்கு ஃபேவராக இருக்கிற ஒரு 5-6 பேருக்கு மட்டும் அட்வர்டைஸ்மெண்ட்டோடு பார்த்தேன். மீதி பார்க்குறவங்கள அத்தனை பேருக்கு நேற்று பார்க்கல. அப்புறம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. திரும்பி இன்னைக்கு காலையிலேருந்து திரும்பி அட்வர்டைஸ்மெண்ட்டோடு ஓட விட்டுட்டேன். அது வந்து கிச்சனில் வச்சு நான் பார்த்துட்டு அதை பார்த்துட்டே நான் சமையல் ஏதோ ஒன்று செய்வேங்க. சமையல் செய்ய முடியாது, ஏன்னா வீடியோ எடுக்கணும், வேறு வேலை பாத்திரம் விளக்குறது, துடைக்கிறது, அது மாதிரி ஏதாவது வேறு வேலை செய்யும்போது தான் நான் ஆன் பண்ணிவிட்டு ஓட விட்டுட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். ஸ்கிப் பண்ணால் ஒரு பயனும் இல்லை. நல்லா ஃபுல்லாக நம்ம பார்த்தா யூடியூப் நம்மளை கவனிச்சிட்ருக்கோம். அப்போ நமக்கும் யூடியூப் வந்து ஏதோ ஒரு வியூஸ் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணணுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.